என்ன இந்த மனுஷனை இன்னும் காணோம்? நானும் எப்ப ராத்திரியாகும் ராத்திரியாகும்னு காத்துக்கிட்டு இருந்தேன். இருட்டியும் போச்சு, இன்னும் இந்த ஆளு வரலையே. கடவுளே, சீக்கிரம் என் புருஷனை வர சொல்லு.
சாலினி.
அட, நம்ம வீட்டுக்கார சத்த மாதிரி இல்ல இருக்கு.
அம்மா, இன்னும் தூங்கலையா?
ஏங்க, நீங்க தானே அன்னைக்கு சர்ப்ரைஸ் இருக்கு உனக்குன்னு சொன்னீங்க, இப்போ என்ன தூங்கலையான்னு கேக்குறீங்க? எங்கங்க எனக்கு gift? ஏதோ சர்ப்ரைஸ்ன்னு சொன்னீங்கல்ல, முத அதை கொடுங்க.
சர்ப்ரைஸ் தானே, தந்துட்டா போச்சு, பறக்காத. உனக்கு தான், உனக்கு தான். கொஞ்சம் கண்ணை மட்டும் மூடிரு, இந்த சர்ப்ரைஸ் எடுத்துட்டு வரேன்.
கண்ணை தானே மூடிட்டா போச்சு.
இப்படியே நில்லு, இந்த வாரேன்.
ஐயோ, இந்த மனுஷன் பக்கத்துல வந்து பேசும்போது உடம்பே புல்லரிச்சு போச்சு. இவ்வளோ நாள் நான் ஏங்கி தவிச்சதை உனக்காக தாரேன்னாரு. ஒரு வேளை அல்வாவும் மல்லிப்பூ வாங்கிட்டு வந்திருப்பாரோ நமக்கு. இருக்கும் இருக்கும், அவர் இன்னைக்கு நடந்துக்கிட்டதெல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் தோணுது.
சாலினி, இப்ப நீ கண்ணை தர பார்க்கலாம். I love you Shalini.
ரொம்ப தேங்க்ஸுங்க. இவ்வளோ நாளாக நான் இதுக்காக தான் ஏங்கி தவிச்சிட்டு இருந்தேன், உங்க வாயில இருந்து இந்த வார்த்தையை கேட்கணும்னு. I love யூங்க.
இனிமே நம்ம சந்தோஷமா நம்ம வாழ்க்கைய ஆரம்பிக்கலாம்.
ம் சரிங்க.
ஓய், என்ன உட்கார்ந்தே தூங்கிட்டு இருக்கியா என்ன?
என்னாச்சு? நல்லா கட்டி பிடிச்சிட்டு பூவெல்லாம் தந்தாரே, இப்போ என்ன ஒன்னையும் காணும்?
என்னடி பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருக்க? ஏதோ பியாகிய பார்த்துட்டியா என்ன?
ஆ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்க எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்தேன். எனக்கு எங்க சர்ப்ரைஸ்னு கேட்பேன்னு பார்த்தா உன் பாட்டுக்கு இருக்க. சரி, நான் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வரேன்.
அட கடவுளே, அப்ப இவ்வளோ நேரங்க நடந்ததெல்லாம் கனவா? இவர் நம்ம பக்கத்துல கூட வரலையே, ஒரு மைல் தூரத்துக்கு அங்க நின்று தான் நம்ம கிட்ட பேசுறாரு. ஷாலினி, நீ தான் சரியில்லை, இந்த ஆளை நினைச்சி கனவுலே வாழ்ந்துட்டு இருக்க. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் ஓவர் தான். சச்சா இல்லை, அவரு ஃப்ரெஷ்அப் ஆக போயிருக்காரு. போயிட்டு வந்து நமக்கு சர்ப்ரைஸ் கொடுப்பாரு. இன்னைக்கு நம்ம கனவுல என்ன நினைச்சோமோ அதுதான் நடக்க போகுது. ம்.
என்னாச்சு?
இல்லை இல்லை, உங்க சர்ப்ரைஸ்க்கு தான் வெயிட்டிங். சரி கோப்பல, நான் வேணா கண்ணை மூடிக்கிடட்டுமா? நீங்க வேற சர்ப்ரைஸ் தரேன்னு சொல்லியிருக்கீங்க, அதனால.
மேடத்துக்கு அந்த ஆசை வேறயா? சரி, உன் ஆசை ஏன் கெடுப்பானே? கண்ணை தானே மூட போற, முடிக்க முடிக்க.
அச்சிச்சோ, வெக்க வெக்கமா வருதே.
என்ன இன்னைக்கு எல்லாம் ஓவரா தெரியுது. சரி, நம்ம எடுத்துட்டு வந்து கிஃப்டை கொடுத்துருவோம்.
என்ன என்ன இந்த மனுஷனை காணும்? கண்ணை பேசாட்டிக்கு திறந்துருவோமா? சச்சா வேண்டாம், அவர் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
ம்.
எங்க கண்ணை திறக்கட்டுமா?
ம், கண்ணை தர.
என்ன கிஃப்டை பார்த்ததும் ஷாக் ஆயிட்டியோ? வாயடைச்சு போய் நிக்க. நியூ பெட் உனக்கு தான். நேற்று அந்த சோஃபால படுக்கும் போது தான் தெரிஞ்சுது நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப அதில் படுக்கன்னு. அதனால தான் இன்னைக்கு உனக்குன்னு இவ்வளோ கஷ்டப்பட்டு புதுசாக நானே நேரடியாக போய் வாங்கிட்டு வந்தேன். நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன், நீ நிறைய நாள் தூங்காமல் அப்படியே உட்கார்ந்துருப்ப சோஃபால. அப்போல்லாம் எனக்கு தெரியல நீ இதை தூங்க வராம தான் இந்த பெட்ல சோஃபால படுக்க முடியாம தான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு தெரில. நேற்று தான் எனக்கு தெரிஞ்சுது. இனிமே உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த பெட்டை போட்டு நல்லா ஹாயாக படுத்து தூங்கலாம். நீ இதை எதிர்பார்த்துருக்க மாட்டல்ல? எப்படி நம்ம சர்ப்ரைஸ்? என்ன சாலினி அமைதியா இருக்க, ஏதாவது பேசு.
ம் ஆமாம் கோப்பல, நிஜமாவே தான். இதை நான் எதிர்பார்க்கல. எதிர்பார்க்காத சர்ப்ரைஸ் தான் எனக்கு.
எனக்கு தெரியும் நீ கண்டிப்பா சர்ப்ரைஸ் ஆவேன்னு. இதை கண்டிப்பா எதிர்பார்த்திருக்கவும் மாட்டேன். அதனாலதான் உனக்கு இந்த மாதிரியான சர்ப்ரைஸ். நீ எனக்காக ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செய்வியா, அதான் நான் உனக்காக இதை பார்த்து பார்த்து நான் வாங்கிட்டு வந்த கிஃப்ட். பிடிச்சிருக்குல்ல?
எப்பயும் நான் தான் இந்த மனுஷங்கிட்ட தொண தொணன்னு பேசுவேன். இன்னைக்கு இந்த மனுஷன் தொணத்தொணன்னு பேசி உயிரை எடுக்காரு. என்னமோ பெருசா சாதிச்சிட்ட மாதிரி. இங்க மனுஷிக்கு துக்கம் தொண்டை அடைக்குது. என்ன நீ பேசுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேல இதுல நின்னே எனக்கு அழுகையே வந்துடும். இடத்த காலி பண்ணு சாலினி.
ஏய் சாலினி எங்க போற? இரு, பெட்டை விரிச்சு தரேன். இனிமே நல்லா ஜாலியா படுத்து தூங்கலாம். இனிமே நிம்மதியா தூங்கு. இனிமே நானும் நிம்மதியா தூங்குவேன்.
எனக்காக ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செய்கிறேன்னு சொல்லும்போது பொண்டாட்டின்ற உரிமையில செய்கிற மாதிரி தோணுச்சு. ஆனால் இன்னைக்கு இந்த பெட்டை வாங்கிட்டு வந்து எனக்கு உனக்கும் எனக்கும் எந்த உரிமையும் இல்லைன்னு பிரிக்கிற மாதிரி இருக்கு. அதைத்தான் என்னால் தாங்கிக்க முடியல. இதுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்காமலே இருந்திருக்கலாம். நான் ஏங்கி ஆசைப்பட்டது உன் பக்கத்தில் இருக்கணும், உன் கூடவே இருக்கணும்னு தான். உன் கூட பக்கத்தில் இருந்தாலே எனக்கு அது போதும். நீ சாதாரணமாக உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தா கூட நான் இவ்வளோ கற்பனை பண்ணியிருக்க மாட்டேன். நீ ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு ஏங்கி தவிச்சதுன்னு தான் நான் ரொம்ப அதிகமாக கற்பனை பண்ணிட்டேன். நான் எப்பயும் ஆசைப்படுறது உன் மூஞ்சில எப்பயும் ஒரு சிரிப்பு இருக்கணும், நீ என்கிட்ட அன்பாக நடந்துக்கணுன்றது தான். முத முத அவளுக்கு அவ புருஷன் வாங்கி தர்ற கிஃப்ட்டு தான் மறக்க முடியாத கிஃப்டாக இருக்கும். ஆனால் நீ தந்த இந்த பரிசை என்னால் வாழ்க்கையில் மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. போ கோப்பல, நீ வாங்கி தந்த பரிசை என்னால் ரசிக்கவும் முடியல. ரொம்ப மனசு வலிக்குது. எல்லாம் என் தப்பு தான். ஏதோ 2 நாளாக தான் என்கிட்ட கொஞ்சம் நல்லா சிரித்து பேசினேன். அதுக்குள்ளே நானே ரொம்ப கனவு கண்டுட்டு ரொம்ப கற்பனை பண்ணி ஆசையை வளர்த்துட்டேன். அதான் என்னோட ஏமாற்றத்துக்கு காரணம். அதனால் ஒன்றை சொல்லியும் எந்த குத்தமும் இல்லை. நான் தான் உன்னைய விரும்புகிறேன். எங்கே அதை சொன்னேன்னா நீ கோவப்பட்டு என்கிட்ட பேசாமல் விலகி போயிருவியோன்னு பயந்து தான் என் காதலையும் நான் சொல்லாமல் வச்சுருக்கேன்.
நான் சோஃபாலே படுத்துக்கிறேன் கோப்பல. எனக்கு மேலே படுத்தாதான் உன் மூஞ்ச பார்த்துக்கிட்டே தூங்க முடியும். பெட்டில் படுத்தேன்னா கீழே படுத்தா உன் ஃபேஸ் கூட எனக்கு தெரியாது. அதனால நான் அங்கேயே படுத்து தூங்குறேன். பாரேன், இந்த அக்காவும் மச்சானும் இன்னும் வெளியே எந்திரிச்சு வர காணோம்.
அதான் சொன்னாங்கல்ல சாலினி அக்கா, நைட்டு ஏதோ சர்ப்ரைஸ்னு. அதனால நைட்டு தூங்க லேட் ஆயிருக்குமா இருக்கும். சரி வரட்டும் பாத்துக்கலாம்.
ஆ ஆமால சஞ்சய், நானும் அதான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். சாலினி அக்கா எந்திரிச்சு வெளியே வந்ததும் அவங்க கிட்ட மொத மச்சான் என்ன கிஃப்ட் கொடுத்தாங்கன்னு கேட்கணும்னு.
சி லூசு, அதெல்லாமா கேப்ப? சாலினி அக்காட்ட எதுவும் கேட்காத. அவங்களாம் ஏதாவது சொன்னா கேட்டுக்க, இல்லாட்டினா நீ இதெல்லாம் கேட்கக்கூடாது. அது அவங்களோட பர்சனல்.
ஏதாவது கிஃப்ட் கொடுத்துருப்பாங்களா, நான் அதை கேட்குறேன்.
எதுவா இருந்தாலும் அதிக பிரசிங் தானே வேலை பண்ணக்கூடாது. அவங்களா சொன்னா அப்படியான்னு கேட்டுக்க. சும்மா நொய் நொயின்லாம் கேள்வி கேட்கக்கூடாது.
ம் சரி சரி, நீ டூர் பிளான் போட்டியா, என்னாச்சு? எங்கே தான் போகிறதா பிளானு?
நேற்று நைட்டு சோனிக்கு மெசேஜ் பண்ணேன், எங்கேயாயினும் வண்டி பிடிச்சிட்டு போயிட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டாவது வரணும்ல, எங்கேயாவது கூட்டிட்டு போங்க, எங்களை போர் அடிக்குதுங்க. அதனால ஏதாவது ஃபால்ஸ் பிளேஸ் மாதிரி இருக்கும்ல, ஏதாவது அங்கே போயிட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு, இந்த வெயிலுக்கு அங்கே கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கும்ல, ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டு அப்படியே அங்கே சமைச்சு சாப்பிட்டுட்டு வர மாதிரி பிளான் பண்ணணும். அதுக்கு தான் லொக்கேஷன் தேடிட்டு இருக்கேன்.
எது பண்ணுறதா இருந்தாலும் சீக்கிரம் முடிவெடு. நம்மளும் ரொம்ப நாள் இங்கே ஸ்டே பண்ண முடியாது. எனக்கும் வீட்டுக்கு போகணும் போல இருக்கு. நீ பாட்டுக்கு போயிடுற, அங்கே இங்கே கடலை போட்டுக்கிட்டு பேசிட்டு இருக்க. எனக்கு அப்படியே, ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்க எனக்கு பயங்கரமாக போர் அடிக்குது. எவ்வளோதான் நானும் டிவி பார்க்குறது, சாலினியை கட்ட பேசுறது, அப்புறம் எனக்கு போர் அடிக்குது.
சரி அப்போ நீ என் கூட வா, அங்கே நல்லா ஜாலியாக தானே இருந்து நேற்று வந்தல்ல, சோனி வீட்டுக்கிட்ட பேசிட்டு இருந்தோமே, அது மாதிரி வந்துருங்க நீயும் சாலினி அக்காவும், நல்லா இருக்கும்.
ம் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வாரேன். அக்காவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு அப்புறம் வாரேன்.
ம் சரி, நான் அப்படியே ஒரு ரவுண்டு வாக்கிங் போயிட்டு வரேன். நீ ஃப்ரிட்ஜில் பால் இருக்கும், எடுத்து காஃபி போட்டு குடி.
யார், நானா?
வேற அதான் அக்கா தூங்கிட்டு தானே இருக்கா, அதனால நீ போய் செய்ய, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நான் எப்படி இங்கே வந்து சமைக்க முடியும்? ஏதாவது காய்கறி வெஜிடபிள் கட் பண்ணனா கட் பண்ணி கொடுப்பேன் அக்காவுக்கு. சமையக்கிறதெல்லாம் நமக்கெல்லாம் சரிப்பட்டு வராது.
ஐயா ஒன்னே ஒன்றும் டிஃபன்லாம் செய்ய சொல்லலை, பாலை காய்ச்சி ஒருத்தம்ல நீயும் குடிச்சிட்டு அவங்களுக்கு காய்ச்சி வை, அவங்க எந்திரிச்சதும் குடிச்சுப்பாங்கல்ல.
ம் சரி.
சரி நான் வாரேன்.
இவன் எங்கன்னா வாசியில் காஃபி குடிக்க கிளம்பிட்டான்னு நினைக்கேன். இந்த இடம் கூட நல்லா தான் இருக்கு நம்ம வீட்டை விட. இருந்தாலும் போர் அடிக்குது. இந்த ஊரோட நம்ம ஜெல் ஆகிட்டோம்னா ஒருவேளை போர் அடிக்காதுன்னு நினைக்கிறேன். நமக்கு நம்ம மட்டும் இருக்கிறதுனால போர் அடிக்குது என்னமோ.
அட விடிஞ்சிருச்சா? அட என்ன இவ பெட்டு வாங்கி கொடுத்தா பெட்ல படுக்காம சோஃபால போய் மறுபடியும் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கா. பெட்டை மூளையில சுருட்டி வச்சாச்சா? இதுக்கு தான் வாங்கி கொடுத்தேனா? சரி, நமக்கு வேலைக்கு நேரம் ஆகுது, முத வேலைக்கு கிளம்புவோம், அவ தூங்கட்டும். என்னம்மா அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ மச்சான், சும்மாதான் மச்சான் இருக்கேன்.
ஆ சஞ்சய் எங்க?
அவன் இப்பதான் மச்சான் வெளியே போனா, வாக்கிங் போயிட்டு வரேன்ட்டு. அக்கா முழிச்சிட்டாங்களா? அக்காவை தான் காணுமேனு முழிச்ச நேரத்துல இருந்து தேடிக்கிட்டு இருக்கேன்.
உங்க அக்கா இன்னும் கொரட்டை விட்டு நல்லா தூங்கிட்டு தான் இருக்கா.
ஐயோ அப்படியா? சரி மச்சான், அப்ப நீங்க ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வாங்க, நான் போய் காஃபி போடுறேன்.
பரவாயில்லம்மா, இருக்கட்டும்.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை மச்சான், காஃபிலாம் சூப்பரா போடுவேன். இந்த இருங்க, நான் போட்டுட்டு வரேன். ஐயோ ரொம்ப நேரம் தூங்கிட்டேனா? இந்த கோப்பல எங்க எந்திரிச்சிருச்சே? நமக்கு முன்னாடி எந்திரிச்சிரியா, நம்மளை எழுப்புறானா பாரு. ஐயோ டைம் ஆயிருச்சே, டிஃபன்லாம் வேற செய்யணும், வேலைக்கு போறேன்னு வேற சாப்பிடாம கொள்ளாம கிளம்பிடுவாரு. நைட்டு வேற அழுது அழுது தூங்கவே லேட் ஆயிருச்சு. இப்போ எந்திரிச்சதும் தலை சுத்திய மாதிரிலாம் இருக்கு. ஆ இந்த பிள்ளைகள் வேற ரெண்டா எந்திரிச்சிருக்குமே, நம்ம ஒரு காப்பி கூட போட்டு கொடுக்கல. இந்த பிள்ளைகள் என்ன நினைக்கும்? சரி போய் முத பசங்களுக்கு காஃபியாவது போட்டு கொடுப்போம்.
நெருப்பு கோழி இவ நெருங்கி வந்த தோழி வேர்வை.
வேர்வையால தீயணைக்கும் வித்தைய கத்து கடி, அருவி அருவி பாய்ச்சல், நான் உனக்குள் ஆடும் நீச்சல், அளவாலதான் விளையாடுவேன் உந்தன் காய்ச்சல், படபடக்கும் சிட்டுடா பன்னரசு பட்டுடா, தங்கத்தால செஞ்சு வச்ச தஞ்சாவூர் கட்டுடா. இவளுக்கு வேற வேலையே இல்லை, நல்ல பாட்டு ஓடுது கேட்கலான்னு வந்தேன்னா இவ கடந்து ஆடிட்டு அடக்கா பைத்தியக்காரி மாதிரி. ஒத்தையாக ஓடவா ஓடி விளையாடவா, 10 விரல் காத்திருக்கு பந்தல் ஒண்ணு போடவா. போச்சு, நினைச்சேன் நீ ஆடும்போதே நினைச்சலா. பூமி காட்டி செத்த அம்மா கிட்ட. எம்மா இங்க வந்து பாரு, உன் பிள்ளை என்ன பண்ணி வச்சிருக்கான்னு. தயவு செய்து அம்மா கிட்ட மாட்டி விடாதவ, தயவு செய்து உன் ஆற வாயை கொஞ்ச நேரம் மூடுவ ப்ளீஸ் பச்சந்தியா. உன் ஊத்த வாயை கொஞ்ச நேரம் மூடிட்டு இருப்ப, நான் எப்படியாவது க்ளீன் பண்ணிடுறேன். அம்மா வர்றதுக்குள்ள எனக்கு காப்பி கூட வேண்டாம். என்னது என் வாயும் ஊத்த வாயா? ஊத்த வாயோ நாத்த வாயோ, நீ பல்லு விளக்காம காப்பியை குடிக்கலாத, அதுக்கு தான் சொன்னேன். சரி சரி, அதை கூட மன்னிச்சிரு, தெரியாம சொல்லிட்டேன். இரு நான் போய் க்ளீன் பண்றேன், அம்மட்ட மட்டும் சொல்லிடாத. எல்லாம் எவ இங்க காப்பியை ஊத்தி கவுத்து வச்சது? ஐயோ அம்மா, எல்லாம் எவ பார்த்த வேலைலாம் இது? எம்மா வேற யாரும் இல்ல, இந்த சோனி தான். எம்மா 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 தெரியாம கவுந்துருச்சுமா, நான் இப்ப க்ளீன் பண்ணிடுறேன். ஒரு டம்ளர் பாலை நாசம் பண்ணிருக்கியலா, பியாவி எடுப்ப.
விலைவாசி என்ன விற்குதுன்னு உனக்கு தெரியுமா? எத்தனை பிள்ளைகள் சோத்துக்கு வழி இல்லாம கஞ்சிக்கு வழி இல்லாம இருக்கு. உங்களுக்கு நேர நேரத்துக்கு எல்லாம் கிடைக்கிறதுனால உங்களுக்கு திமிரு. எம்மா எண்ணெயெல்லாம் திட்டாத சேர்த்து அவளை மட்டும் திட்டு எதா இருந்தாலும். நான்லாம் காப்பியை கவுக்கல, நான் நல்லா தான் குடிச்சிட்டு இருக்கேன். அவ தான் சோஃபாவில் எல்லாம் மேலே வச்சுட்டு கடந்து ஆடு ஆடுன்னு ஆடு நான் பாட்டை பட்டு விட்டுட்டு கடைசியில் காப்பியை தட்டி விட்டுட்டா நான் நினச்ச மாதிரியே. அது என்னங்க, காப்பி தந்தா காப்பி குடிச்சிட்டு நின்னு ஆட வேண்டியதானல? எப்ப பாரு காலங்காத்தாலே பாட்டை போட்டாதான் எனக்கு சுறுசுறுப்பு வருமா. அந்த பாட்டை போட்டுக்கிட்டு கிடந்து ஆடியது. ஒரு நாள் காலை முறிக்க போறேன் பாரு, முடிச்சு போட்டாதான் நீலாம் சரி வருவா. இவனை யானுன்னு பண்ணலவ, தெரியாம கவுந்துருச்சு. எனக்கு காப்பியே வேண்டாம், நான் அதை நான் தொடச்சிடுயேன். காப்பி வேண்டாம்னு தூர ஊத்திட்டு பாத்திரத்தை கழுவுனா வேலை முடிஞ்சுதா? அப்புறம் என்னத்துக்கு செஞ்சு தரணுங்க உனக்கு? நீங்கள் காலையில எந்திரிச்சு பாத்திரம் சட்டி எல்லாம் கழுவி நீங்கள் எல்லாம் செஞ்சாதால உங்களுக்கெல்லாம் அருமை புரியும். அம்மா இப்ப இருக்கும்போது எல்லாம் செஞ்சு தரேன், நான் இல்லாம ஒரு நாள் போவோம்ல, அப்பதான் என் அருமை உங்களுக்கு புரியும். இப்ப கொம்மி, இப்ப அதுக்கு இதுக்கு என்னப்பா சம்பந்தம் இருக்கு? தேவையில்லாம எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க நீ?
பெரியம்மா என்னாச்சு பெரியம்மா, என்ன பிரச்சனைங்க?
ஆ வாயா.
அட இது யாருங்க காப்பியை கவுத்து போட்டிருக்குது?
வேற யாரு, இந்த கொமரிவ தான். சஞ்சய் நான் இல்ல, சோனி தான்.
காலையிலே காப்பியை கவுத்துட்டாளா?
தெரியாம தான் கவனிச்சு. அடுத்து வாம்பங்குக்கு நீயும் திட்ட ஆரம்பிச்சிடாத. ஆமா, ஆளு பாட்டு பாட்டு விட்டுட்டு டான்ஸ் ஆடிட்டு கவுத்துருச்சு.
ஏம்மா அந்த பிள்ளையெல்லாம் என்னம்மா ஏம்மா வீட்டுல வச்சிருக்கீங்க? அடிச்சு வெளியே பத்தி விடுங்கம்மா.
அதை தான் பண்ணணும் போலயா. எருமை வந்ததுக்கு இவன் பங்குக்கு இவனை நாளும் மூட்டி விட்டுட்டு போறான் பாறான். சரியா, நீ இரு, நான் உனக்கு காப்பி கொண்டாரு.
ஆ சரி பெரியம்மா. போனிக்கெல்லாம் ஊத்திட்டு வந்துடாதீங்க, எனக்கு மட்டும் ஊத்திட்டு வாங்க.
அவளுக்கெல்லாம் கிடையாதுயா இனிமே. அவ கீழே கொட்டி போட்ட காப்பியா இனிமே அவ தொடைப்பா. இல்லங்க வா, உன்கிட்ட இப்ப நான் காப்பி கேட்டோம்ல. சும்மா போற எங்க அம்மா கிட்ட அவளுக்கு காப்பி கொடுக்காத எனக்கு தாங்க.
ஏ சோனி வலிக்குது லூசு விடு, எனக்கு முடியல கை வச்சா கோவம் வரும்.
ஆ அப்படிதான் பிடிப்பேன்.
போ அப்ப போய் அந்த காப்பியை நக்கு போ.
எனக்குன்னு வந்து அவ்வளவு வாச்சிருக்குது பேரு.
போ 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 போய் வந்து காப்பியை தொட ஓடு.
பண்ணி தொலைக்கிறேன், எல்லாம் என் நேரம்.
சீக்கிரம் நல்லா தரைய பள பளன்னு தொடச்சிருக்கணும் அம்மா.
அந்த நான் மாப்பை கொண்டு மண்டையை உடைச்சிருவேன், ஒழுங்கு மரியாதையா ஓடி இருப்பதுக்க. எங்க இந்தாங்க காஃபி.
ஒரு வழியா முழிச்சிட்டியா? நான் அன்னைக்கு வேலைக்கு போற வரைக்கும் எந்திரிக்க மாட்டேன்னு நினைச்சேன், பரவாயில்லையே எந்திரிச்சிட்டியே. என்ன உன் மூஞ்சே டல்லா இருக்கு? எப்பயும் தொண தொணன்னு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்ப, அமைதியா இருக்க, என்னாச்சு? உடம்பு எதுவும் சரியில்லையா? எதா இருந்தாலும் சொல்லு, உடம்பு கிடம்பு முடியலன்னா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறேன். உனக்குன்னு மெனக்கட்டு சர்ப்ரைஸா பெட்டெல்லாம் வாங்கி கொண்டு வந்து தந்தேன். அந்த மெத்தையெல்லாம் சுருட்டி ஓரமா ஒரு பக்கம் மடக்கி வச்சிருக்க, ஏன் அதுல படுக்கலையா?
ராத்திரி முழுக்க ஒருத்தி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தா மூஞ்சி எப்படி பிரகாசமா இருக்கும்? இப்படிதான் இருட்டடைஞ்சு போய் கிடக்கும். இவர் வேற பெருசா பெரிய காதல் பரிசு வாங்கி தந்துட்டாரு, இதை ஏன் அங்கே வச்சு அதை ஏன் அங்கே வச்சேன்னு கேள்வி வேற கேட்குறாரு. சோஃபாவில் படுத்தா கூட கொஞ்சம் இந்த மூஞ்ச பார்க்க முடியும், கீழே பெட்டில் படுத்தா அந்த மூஞ்ச பார்க்கவா முடியும்? அதனால தான் சுருட்டி ஓரமாக வச்சுட்டேன். இவருக்கு இதெல்லாம் சொன்னால் புரியவா போகுது?
ஓய், என்னாச்சு? நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ ஒன்றும் சொல்லாம இருக்க.
ம், ஒன்றும் இல்லை. சோஃபாவில் படுத்து எனக்கு பழகிருச்சா, அதனால் பெட்டில் படுத்ததும் தூக்கம் வரல. அதான் நைட்டு ரொம்ப நேரம் தூங்காமல் இருந்ததுனால முகம் அப்படி வாட்டமாக இருக்குது. வேற ஒன்றும் இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சா சரியாயிரும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, நான் தோசை ஊற்றி வைக்க, சீக்கிரம் வாங்க சாப்பிட்றதுக்கு.
சரி, உனக்கு எங்க தோணுதோ அங்கேயே படுத்துக்க. வேற என்ன சொல்றதுன்னா, எனக்கு டிஃபன்லாம் எதுவும் வேண்டாம். நான் அங்கே கடைக்கு போனப்புறம் அங்கே போய் சாப்பிட்டுக்கிறேன். நீங்க பொறுமையாக செஞ்சு சாப்பிடுங்க. நான் அப்படியே காஃபியை குடிச்சிட்டு கிளம்புறேன்.
ஈஸ்வரா, இவனை வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்ணுறதோ. நீ தான் கடவுளை சீக்கிரம் இவரோட மனசை மாற்றணும். நீ இவன் மனசை மாத்துறதுக்குள்ள நான் ஔவையார் ஆயிருவேன் போல இருக்கு. கொஞ்சம் பார்த்து சீக்கிரமா செய் கடவுளே.